அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தேய்பிறை பஞ்சமி. இந்த ஒரே ஒரு எலும்புச்சம்பழம் போதும், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் ஒரு நொடியில் வாராகி அன்னை தீர்த்து வைப்பாளுங்க. அந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு என்ன பரிகாரம் செய்ய போகிறோம், எந்த நேரத்தில் செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா, நாம் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு தேய்பிறை பஞ்சமி வருகிறது. வாராகி அன்னையை வழிபாடு செய்ய உகந்த நாட்கள். இன்றைய காலகட்டத்திலையும் கலியுக கடவுளாக நம்மளுடைய கஷ்டங்களை அனைத்தையும் வாராகி அன்னை தீர்த்து வைக்கிறாள். தேய்பிறை பஞ்சமி அன்று நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு வாராகி அன்னையை நாம வழிபாடு செய்யலாம். எப்படி செய்யணும்? நம்முடைய வீட்டில் வாராகி அன்னையினுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னாலும் அதை நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு, சிகப்பு நிற மலர்கள் வாராகி அன்னைக்கு ரொம்ப உகந்தது. செம்பருத்தி பூக்கள், செவ்வரளி பூக்கள் இதை கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இந்த பூக்கள் கிடைக்கலாமா அப்படிங்கிறவங்க உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ வாசனை நிறைந்த பூக்களால் வாராகி அம்பாளை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் விக்கிரகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகங்கள் செய்யணும். ஏதாவது பால் கொண்டாவது அபிஷேகம் செய்து அம்பாளை அலங்காரம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு தீபம், நாம் இப்போ 5 முக தீபங்கள் நம்ம அகல் விளக்குலேயே வந்திருக்குது, அது மாதிரியும் வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா 5 விளக்குகள் தனித்தனியாகவே 5 அகல் விளக்குகள் எடுத்துக்கலாம். ஏன்னா பஞ்சமி அப்படின்னு, பஞ்சம் அப்படின்னாலே ஐம்பூதங்கள். அப்போ வாராகி அன்னைக்கு 5 தீபங்கள் திரி போட்ட தீபங்கள் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. 5 திரி போட்ட தீபங்கள் ஏற்ற முடிந்தால் ஏற்றிக்கோங்க. இல்லைன்னா குத்து விளக்கு இருக்குது, நாங்கள் அதில் தீபம் போட்டுக்கிறோம் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா 5 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றி கொள்ளலாம். அப்படி வாராகி அன்னைக்கு இந்த பஞ்ச தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக மண்ணிற்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை தான் நாம் நெய்வேத்தியமாக வைக்கணும். நம்மளுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கிது, இல்லை உருளைக்கிழங்கு கிடைக்கிது, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மண்ணிற்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை வாராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். மாதுளம் பழம் இருந்தது அப்படின்னா அதை நல்லா உதிர்த்து அந்த முத்துக்களோடு தேன் கலந்து வைப்பது அப்படிங்கிறது வாராகி அன்னைக்கு பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம். அந்த நெய்வேத்தியத்தையும் வச்சுட்டு நீங்க சிகப்பு நிற மலர்களால் வாராகி அன்னையை அர்ச்சனை செய்யலாம். என்ன செய்யலாம், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் அட்டாச் பண்ணுறேன். ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராஹி வசிய வசிய ஸ்வாகா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராஹி வசிய வசிய ஸ்வாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி 108 முறை வந்து நீங்க அர்ச்சனை செய்யலாம். இல்லம்மா எங்களுக்கு மந்திரமெல்லாம் சொல்ல வராது அப்படிங்கிறவங்க ஓம் வாராகி தாயே போற்றி அப்படிங்கிற இந்த ஒரு வரியை சொல்லி நீங்க வந்துட்டு அர்ச்சனை செய்யலாம். செஞ்சுட்டு வாராகி அன்னைக்கிட்ட மனம் உருகி கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதுல வந்து நம்ம எப்படி பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு சூட்சமம் இருக்கு. இது வந்து தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதுனால நம்முடைய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். எதெல்லாம் நம்ம லைஃபை விட்டு, நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை சொல்லி நீங்க வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உதாரணத்திற்கு கடன் தீர வேண்டும், நோய் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த இடத்துல போயிட்டு எனக்கு வந்து சொந்த வீடு வேணும், பணம் வேண்டும், நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு நம்மளுக்கு வேணுங்கிறத வந்து வேண்டிக்க கூடாது. இந்த பிரச்சனைகள் எனக்கு தீரணும் அப்படிங்கிறப்போதான் நாம தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். மனமுருகி நீங்க எந்த அளவுக்கு வாராகி அன்னையை கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமே நிறைவேறுங்க. நாம செய்ய வேண்டியது வாராகி அன்னையை மனமுருகி வழிபாடு செய்வது மட்டும்தான். அதை மனமுருகி செஞ்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படி செஞ்சுட்டு அதற்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தையும் செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நம்மளுக்கு ஒரு எலும்புச்சம்பழம் வேணுங்க. இந்த எலும்புச்சம்பழம் எந்த ஒரு அழுகலும் புள்ளிகளும் இல்லாம நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமா பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த எலும்புச்சம்பழத்துல வந்துட்டு சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. அதுல அந்த எலும்புச்சம்பழத்துல வந்து வாராகி அப்படிங்கிறத நீங்க எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில வந்துட்டு வச்சுக்கிட்டு வாராகி அன்னையை மனம் உருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏதாவது தீராத பிரச்சனைகள் இருக்கலாம், தீராத நோய்களாக இருக்கலாம், தீராத கடன் பிரச்சனையாகவும் இருக்கலாம். எந்த பிரச்சனை உங்களுக்கு தீரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வாராகி அன்னைக்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து உங்க தலையை வந்து 3 முறை கிளாக் வைஸ்லையும் 3 முறை ஆன்டி கிளாக் வைஸ்லையும் சுத்திட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து அப்படியே உங்க பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு இந்த எலும்புச்சம்பழத்தை நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க செய்யறீங்க அப்படின்னா மறுநாள் திங்கக்கிழமை அந்த எலும்புச்சம்பழத்தை எடுத்து ஓடுகிற நீர்நிலைகளிலேயோ இல்லை கால்படாத இடத்துலையோ இந்த எலும்புச்சம்பழத்தை வந்து போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் வாராகி அன்னை தீர்த்து வைப்பாள் அப்படிங்கிறது ஐதீகம். நாளைய தினம் வாராகி அம்மனை வழிபாடு செய்ததற்கு பிறகு இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் வாராகி அன்னை தீர்த்து வைப்பாள். ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. ஒரு 10 ரூபாய் கொடுத்து எலும்புச்சம்பழம் வாங்கினீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்க செய்து முடித்து விடலாம். இன்றளவும் கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவள் வாராகி அன்னை. அவள்கிட்ட நாம என்ன மனமுருகி வேண்டிக் கொள்கிறோமோ அது அனைத்தும் நிறைவேறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரிகளால தொல்லைகள் நீங்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரம் நன்றாக வேலை செய்யும். ஏன்னா எதிரிகளை தும்சம் செய்யக்கூடியவள் வாராகி அன்னை. பார்வதி தேவிகளுக்கு அம்பாளுக்கு வந்து படை தளபதியாக விளங்கக்கூடியவள் வாராகி அன்னை. அப்படி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ இருக்கக்கூடிய எதிரிகளையும் இது விரட்டி அடிக்கும். நாளைய தினம் இந்த எலும்புச்சம்பள பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்கள். எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் நீங்கும், நோய்கள் தீரும். வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் தீரும். இது எல்லாமே 10 ரூபாய் எலும்புச்சம்பளத்துல நம்மளுக்கு தீருது அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு வாராகி அன்னையினுடைய அருள் இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். நம்பிக்கையோட செய்யுங்க. வாராகி அன்னை கை மேல உங்களுக்கு பலன் தருவாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.